அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, eleventh New Tamil புக்கிலேருந்து ஆறாம் திணை அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து பார்க்கலாம். இந்த ஆறாம் திணையை வந்து எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அ முத்துலிங்கம். ஸோ ஆறாம் திணை எழுதினவர் அ முத்துலிங்கம் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இந்த ஆறாம் திணை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புலம்பெயர்ந்தோர், அதாவது அகதிகளாக புலம்பெயர்ந்தோர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள பற்றி சொல்கிற ஒரு பாடம் அல்லது ஒரு கதை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பாடத்தை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து எப்பயும் போல் நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். ஸோ முத்துலிங்கம் முத்துலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்துக்கு அருகில் கொக்குவில் பிறந்தவர். கொக்குவில் அப்படிங்கிறது ஒரு கிராமம். ஸோ இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்துக்கு அருகில் கொக்குவில் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பிறந்தவர் தான் இந்த ஆ முத்துலிங்கம் அப்படிங்கிறவர். தற்போது அவர் வந்து கனடாவில் வசித்து வருகிறார். ஸோ தற்போது அவர் வந்து கனடாவில் வசித்து வருகிறார். இவர் எழுதின சிறுகதை தொகுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா, மகாராஜாவின் ரயில் வண்டி, திகட சக்கரம். ஸோ அக்கா, மகாராஜாவின் ரயில் வண்டி, திகட சக்கரம் அப்படிங்கிற சிறு கதை தொகுப்புகளை எழுதியிருக்கிறாரு. வம்ச விருத்தி அப்படிங்கிற ஒரு சிறு கதை தொகுப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் முதல் பரிசினை பெற்றவர் இவர்தான். ஸோ வம்ச விருத்தி அப்படிங்கிற ஒரு சிறு கதை தொகுப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தமிழ்நாடு அரசின் பரிசினை பெற்றவர் இவர்தான். அடுத்ததாக வடக்கு வீதி அப்படிங்கிற ஒரு சிறு கதை தொகுப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இலங்கை அரசின் சாகித்ய பரிசை வந்து பெற்றிருக்கிறாரு. ஸோ வடக்கு வீதி அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இலங்கை அரசோட சாகித்ய அரசை வந்து பெற்றிருக்கிறாரு. நம்ம இப்போ பாடம் பார்க்கலாம். பாடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு கதை மாதிரி தான். அதாவது அவர் வந்து இந்த கதையை சொல்கிற மாதிரி தான் இந்த பாடம் வந்து இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த அகதிகளை பற்றி சொல்கிறது தான் இந்த பாடம். என்ன அப்படின்னா, அவங்க அதாவது நாங்கள் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க வந்து எங்கே இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் உள்ள மவுலவினியா அப்படிங்கிற ஒரு இடத்துல வாடகை வீடு வந்து எடுத்து தங்கியிருப்பாங்க. யார்? இந்த முத்துலிங்கம் சொல்கிற மாதிரி, ஓகேங்களா. வாடகை வீடு எடுத்து தங்கியிருப்பாங்க. அந்த வாடகை வீட்டோட சொந்தக்காரங்க பேர் வந்து பிரீஸ் அப்படிங்கிறவங்க. ஸோ அந்த அவர் இருக்கிற வாடகை வீட்டோட சொந்தக்காரங்க பேர் பிரீஸ், ஓகேங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் கலவரம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழும்புல நடக்குது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் கலவரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மாதத்தில் கொழும்புல நடக்குது. அந்த கொழும்புலேருந்து இந்த மவுல் மவுலவினியா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து அந்த கலவரம் வந்து வருது. ஸோ அந்த டைமில் வந்து தமிழர்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது. ஸோ அங்கே வந்து தமிழர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ப்ரீஸ்ட்டை வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரீஸும் என்ன பண்ணுறாருன்னா வீட்டுக்குள்ளேயே அவங்கள வச்சுக்கிட்டு அவங்க வெளியிலேயே வந்து உட்காந்துட்டு பாதுகாப்பு தர்றாரு. அப்படி இருந்தாலும் அந்த இடத்துல அந்த மவுண்ட் லவினியா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து மூன்று தமிழ் குடும்பங்கள் இருந்து இருந்துருச்சு. அதாவது இவங்களோட சேர்த்து மூன்று தமிழ் குடும்பங்கள் இருந்திருக்குது. அந்த குடும்பங்களில் இவங்க ஒரு குடும்பம், மித்த ரெண்டு குடும்பம். அந்த ரெண்டு குடும்பத்தில் ஒரு குடும்பம் வந்து கலவரத்தில் சிக்கிட்டாங்க. இன்னொரு குடும்பம் வந்து நைட்டோட நைட்டாக காலி பண்ணிட்டாங்க. மிச்சம் இருக்கிறது ஒரே ஒரு குடும்பம் மட்டும்தான், இவங்க மட்டும்தான். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இரு இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அகதிகள் முகாம் ஸோ இந்த தமிழர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குன்னு தனியாக வந்து ஒரு அகதிகள் முகாம் வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அந்த அகதிகள் முகாமத்துக்கு வந்து இவங்களை கூட்டு போகிறாங்க. கூட்டு போகிறப்ப இவர் கையில் கொண்டு போன புத்தகம் பேர் என்ன அப்படின்னா டேனியல் டிப்போ எழுதிய Robinson Crusoe. So Daniel Defoe எழுதிய ராபின்சன் குருசே அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து இவர் வந்து கையில் கொண்டு போகிறாரு. ஸோ அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு தொண்டு நிறுவனமும் இலவச ஆடைகள், உணவுகள் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி இலவச ஆடைகள் வந்து கொடுக்குறாங்க. ஆல்ரெடி வெளிநாட்டுக்காரங்க வந்து யூஸ் பண்ண அந்த ஆடையை தான் கொடுக்குறாங்க. இவருக்கு வந்து கடைசியாக என்ன கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிதான ஒரு இரவு ஆடையின் மேல் சட்டை தான் இவருக்கு வந்து கிடச்சிருக்குது. ஸோ ஒரு நைட் ட்ரெஸ் போடுவாங்க இல்லையா, அதாவது ஜென்ஸ் போடுற நைட் நைட் ட்ரெஸ்ஸுக்கு மேல் சட்டை மட்டும்தான் கிடந்து கிடச்சிருக்குது. ஃபேண்ட் வந்து அவருக்கு வந்து கிடைக்கல. ஸோ சாப்பாடு வைக்கிறாங்க. அந்த சாப்பாடை பார்க்குறப்ப அவருக்கு சாப்பாடு மாதிரியே தெரியல, அந்த அளவுக்கு வந்து இருந்திருக்குது. அது அப்போ வந்து அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இந்த நாளை வந்து நன்றாக நான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அதுவே இந்த உன்னோட வாழ்நாளில் கீழேயான தருணம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. யார்? இந்த முத்துலிங்கம் அப்படிங்கிறவர். ஸோ அவர் தான் கதையை சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இப்படியே போய்கிட்டு இருக்கு. அப்போ வந்து ஒரு வித்தியாசமான இளைஞரை வந்து சந்திக்கிறாரு, தமிழ் இளைஞரை வந்து சந்திக்கிறாரு. ஸோ அவர் வந்து ஒரு வித்தியாசமான தமிழ் இளைஞரை வந்து சந்திக்கிறாரு. அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அந்த தமிழ் இளைஞர் அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து இலங்கை பாங்காக் சிறையில் வந்து இருந்திருக்காரு. அவர் வந்து இலங்கை பாங்காக் சிறையில் வந்து இருந்திருக்காரு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் பனி புதைவில் உயிர் தப்பியவர் இவர். ஸோ அவரோட பேர் என்ன அப்படின்லாம் சொல்லலை, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட மனிதர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவில் பனி புதைவில் உயிர் தப்பியவர். அடுத்து ஒன்பது நாள் வந்து விசா கெடுவை மீறி தங்கியதுக்காக. ஸோ விசா வந்து வெளிநாட்டில் தங்கணும் அப்படின்னா விசா இல்லாமல் தங்க தங்க முடியாது. ஸோ அந்த மாதிரி தங்குறப்ப ஒன்பது நாள் வந்து விசா கெடு மீறி வந்து இவர் தங்கிக்கிறார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த பேர் குறிப்பிடாத நபர் வந்து தங்கிக்கிறாரு. அதுக்காக சிங்கப்பூரில் அவருக்கு வந்து ஒன்பது பிரம்படிகள் வந்து வாங்கியிருக்கிறாரு. அதுக்காக அவர் வந்து சிங்கப்பூரில் ஒன்பது பிரம்படிகள் வந்து வாங்கியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பிரம்படி அடிச்சிட்டாங்க. அடித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு சீன கிழவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுகில் எண்ணெய் போடுறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து அமெரிக்கா போகிறாரு. அமெரிக்கா போகிறப்ப அதாவது பாஸ்போர்ட், கள்ள பாஸ்போர்ட்டில் இவர் வந்து போயிருக்கிறாரு. ஸோ அதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ கண்டுபிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அடுத்து ஜெயில் முடிஞ்சதுக்கப்புறம் மூணு வருஷத்துக்கு அப்புறம் கனடா போயிட்டார். யார்? இந்த பெயர் குறிப்பிடாத நபர் இருக்கு இல்லையா, அவர் வந்து கனடா போயிட்டார். கனடாவில் வேலை தேடி அலைகிறாரு. ஒரு பதினேழு கம்பெனியில் வேலை தேடிறாரு. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, உன்னோட திறமை என்ன, உன்னோட அனுபவம் என்ன, கனடிய அனுபவம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் எதுக்குமே எல்லா இடத்துலையும் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு பதினெட்டாவது இடத்துல வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு வந்து அனுபவம் வந்து சுத்தமாக கிடையாது, ஆனால் திறமை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு வந்து கனரக வாகனம் ஓட்டுற ஒரு வேலை வந்து கிடச்சிருக்குது. யாருக்கு? அந்த பேர் குறிப்பிடாத நபருக்கு வந்து கனரக வாகனம் ஓட்டுற ஒரு வேலை வந்து கிடச்சிருக்குது. அந்த கனடா நாட்டை கம்பேர் பண்ணுறப்ப இவருக்கு வந்து டபுள் மடங்காகவே சம்பளம் வருது. ஆனாலும் ஒரு புது நாடு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குமே தவிர, ஆனாலும் கூடவே வந்து அகதியாக நான் வந்து சொந்த நாட்டில் வாழ்கிறத விட அகதியாக வாழ்கிறேனே அப்படிங்கிற ஒரு வலியும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இந்த பாடத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சங்க இலக்கியங்களான குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஸோ சங்க இலக்கியங்களான குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதில் பல பாடல்கள் வந்து தலைவன் தலைவி பிரிந்து போவதை சொல்வது என்ன அப்படின்னா பொருள் வாயின் பிரிவு. ஸோ தலைவன் தலைவி பிரிந்து போவதை சொல்லும் பொருள் சொல்லுவது வந்து பொருள் வாயின் பிரிவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மேலும் வந்து ஒரு முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா நற்றிணையில் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடலில், ஸோ நற்றிணையில் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடலில் தனி மகனார் அப்படிங்க என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு சினம் கொண்ட அரசனோட கொடுமை தாங்க முடியாமல் துயருற்று சொந்த ஊரை விட்டு ஓடியவரோட கதையை வந்து எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, வெஞ்சின வேந்தன் பகை அலைக்கலங்கி வாழ்வோர் போகிய பேர் ஊர்பால். ஸோ வெஞ்சிய வேந்தன் பகை அலைக்கலங்கி வாழ்வோர் போகிய பேர் ஊர்பால் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ நற்றிணையில நூற்றி ஐம்பத்தி மூணாவது பாடலில் வந்து இந்த இந்த நியூஸ் வந்து சொல்கிறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனடாவை பற்றி சொல்லியிருக்காங்க. கனடாவுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் வந்து ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜி யு போப் வந்து கனடா நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜி யு போப் வந்து கனடா நாட்டை சேர்ந்தவர். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுக்கு அப்புறம் தான் கனடா நாட்டில் நிறைய பேர் வந்து குடியேற தொடங்கினார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுக்கு அப்புறம் தான் கனடா நாட்டில் நிறைய பேர் குடியேற தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போன உடனே அங்கே வந்து பத்திரிகைகள் இந்த மாதிரிலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம வந்து தமிழர்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஈழத்து கவிஞர் வ ஐ சா ஜெயபாலன் வந்து ஒரு பாடல் எழுதியிருக்கிறார். ஸோ ஈழத்து கவிஞர் வ ஐ சா ஜெயபாலன் வந்து ஒரு பாடல் எழுதியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, யாழ் நகரில் என் பையன், கொழும்பில் என் பொண்டாட்டி, வன்னியில் என் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவங்க பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறதா அவர் வந்து ஒரு பாடல் வந்து எழுதியிருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒருவர், அதாவது பெயர் குறிப்பிடாமல் ஒருவர் வந்து சாண்டில்யனின் கடல் புறாவை பத்து வருட காலமாக தூக்கி கொண்டு நாடு நாடாக அலைஞ்சதை சொல்லியிருப்பாங்க. ஸோ கா சாண்டில்யன் கடப்புறா கடல் புறா அப்படிங்கிறது ஒரு ஒரு நூல். அந்த நூலை வந்து பத்து வருட காலமாக தூக்கி கொண்டு நாடு நாடாக தெரிஞ்சதையும் சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மே முப்பத்தி ஒன்று. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மே முப்பத்தி ஒன்றில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாஃப்னா லைப்ரரி வந்து எரிப்பு. ஸோ ஜாஃப்னா லைப்ரரி இலங்கையில் நடந்தது. அதாவது யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு லைப்ரரி அப்படின்னு சொல்லலாம். யாழ்ப்பாணம் பொது நூலகம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த நூலகத்தை வந்து எரிச்சாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மே முப்பத்தி ஒன்றில் வந்து எரிச்சாங்க. இதை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னா, ஃபாரன் கூட் அப்படிங்கிற ஒரு நூல், அதாவது Fahrenheit four five four fifty one அப்படிங்கிற ஒரு நூல் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இனத்தை வந்து அழிப்பதற்கு அவர்கள் நூல்களை எரித்தால் போதும், அவர்கள் அறிவு மேலும் வளர்வதற்கு முடியாமல் நின்றுவிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபாரன் ஹியூட் அந்த நானூற்றி ஐம்பத்தொன்று அப்படிங்கிற ஒரு நூல் வந்து சொல்லுது. ஸோ ஒரு இனத்தை வந்து அழிப்பதற்கு அவர்கள் நூல்களை எரித்தால் போதும் அப்படிங்கிற சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னா ஃபாரன் ஹியூட் ஃபோர் ஃபிஃப்டி ஒன் அப்படிங்கிறது சொல்லுது.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழர் பாரம்பரிய நாள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. தமிழர் பாரம்பரிய நாள் வந்து எந்த நாளை கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினான்காம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. தமிழ் பாரம்பரிய நாள் வந்து ஜனவரி பதினான்காம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து கொண்டாடிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து கொண்டாடிட்டு வராங்க. கனடாவில் வன்னி வீதி அப்படிங்கிற ஒரு சாலைக்கு வந்து பெயர் வச்சிருக்காங்க. ஸோ கனடாவில் வன்னி வீதி அப்படிங்கிற சாலைக்கு பெயர் வச்சிருக்காங்க. இது வந்து தமிழ் சாலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒன்லி வந்து தமிழர்களுக்கு சொந்தமான ஒரு சாலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ தமிழர்கள் வந்து அங்கே அதிகமாக இருவா இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து ஐங்குறு நூற்ற ஐங்குறு நூறை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஐங்குறு நூறு அப்படின்னு சொல்லப்ப அதாவது ஆறாவது திணை, ஆறாவது மொத்தம் வந்து நம்மளுக்கு இருக்கிறது ஐந்து திணை தான். ஆறாவது திணைன்னு சொல்லிட்டு இவர் வந்து எழுதின ஒரு இதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஐங்குறு நூற்றில் ஐந்து நூறு பாடல் ஐநூறு பாடல்களை கொண்டது தான் இந்த ஐங்குறு நூறு. ஒவ்வொரு நூறு பாடலும் இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த ஐந்து இதை வந்து சொல்லி விளக்கி சொல்கிறது தான் இந்த ஐங்குறு நூறு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து பனியும் பனி சார்ந்த நிலத்துக்கு வந்து பாட்டு பாட்டு வந்து கிடையாது, அப்படி அப்படி ஒரு திணையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இவர் வந்து இந்த ஆறாவது திணை அப்படின்னு சொல்லி இயற்றிருக்கிறாரு. அடுத்து புலம்பெயர்ந்து பத்து லட்சம் மக்கள் வந்து சென்றது ஃபுல்லாக பனி பிரதேசம் தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த முத்துலிங்கம் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஈழத்திலேருந்து புலம்பெயர்ந்தவர்கள் வந்து ஆறு மணி குருவி போல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ ஆறு மணி குருவி போல அப்படின்னா என்ன அப்படின்னா காக்கா போல சும்மா பக்கத்துலேயே பறந்துட்டு இருக்காம இந்த ஆறு மணி குருவி அப்படிங்கிறது இமயமலை வரைக்கும் போயிட்டு திரும்பி வரும் அப்படிங்கிற ஒரு மெத்தடில் இந்த ஈழத்துலேருந்து புலம்பெயர்ந்தவர்கள் வந்து இவர் வந்து கம்பேர் பண்ணி சொல்கிறாரு. ஸோ இதோட இந்த பாடம் வந்து முடியுது. ஸோ இதைத்தான் இந்த பனியும் பனி சார்ந்த நிலமும் அப்படிங்கிற ஒரு பிளேஸை தான் ஆறாம் திணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதோட இந்த பாடம் வந்து முடிஞ்சுச்சு.